அண்ணே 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 போனஸ் தந்துட்டாங்க அண்ணே.
போனஸ் வந்தா நல்ல விஷயம் தானே
நல்ல விஷயம் தானே. தந்த போனஸை பாவிக்கணும், அதை வச்சு சீன் போடணும். பக்கத்து வீட்டுக்காரனுக்கு முக்கியமா சீன் போடணும்.
அண்ணே. எங்கட கடையில கிடக்கிற சாமான் முழுக்க சீன் போடுற சாமான் தான்.
அப்படியே ஞாபகம் இருக்கா?
TV, fridge, washing machine, grinder, mixie, microwave எல்லாம் கிடக்குண்ணே. எல்லாம் சீன் போடுற சாமான் தான்.
அண்ணே இதெல்லாம் வீட்டுக்குள்ள வைக்கிற சாமான், அவனுக்கு தெரியாது. நான் வாங்கினா பக்கத்து வீடு இல்ல, இந்த ஊருக்கே தெரியும். அப்படி சீன் போடுற சாமான் இருக்கா?
வூஃபர் செட் ஒன்று கிடக்கு, கொண்டு போட்டுன்னு சொன்னா சத்தம் ஏரியா முழுக்க கேக்கு.
ஒவ்வொரு பக்கத்து வீட்டுக்காரன் எழும்பி ஓடுவானா?
அண்ணே காது பீயுமண்ணே, கொண்டே போடண்ணே.
அப்போ
டேய் உனக்கு என்னது ஊஃபர்? தேவையில்லாம இந்த போனஸ் தந்தா தேவையில்லாம செலவழிக்கிற. போய் பேங்க்லயாவது போடு. என்னதுக்கு இப்படி செலவழிக்கிற?
அண்ணே யாரு தெரியுமா இவர்?
யார்?
என்ன சிநேகிதன் தான்.
ஆ
இவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, பூமர்.
ஆ ஓ ஹலோ.
இந்த பச்சை தண்ணியில பலகாரம் சொல்லுவாங்க கேள்விப்பட்டீங்களே, அது வேற பார்த்து வைங்களே. ஏய் இன்றைக்கு தான் நாளைக்கு பால்றா, இது தெரியாம தெரியுறானே.
பால் என்றதானே எனக்கு இன்னொன்று ஞாபகம் வருதுண்ணே. கிரைண்டர் ஒன்று கிடக்கண்ணே.
கிரைண்டரா?
ஓ இப்ப தெரிந்தானே தேங்காய் சீனானு இல்லை, கறிக்கு உப்பு போடுற மாதிரி ரெண்டு பூவாளி அதுக்குள்ள போட்டுட்டேன்னு அடிச்சு என்னானே 1 லிட்டர் பால் வரும்.
ஓ எனக்கு பால் வாரெல்லாம் முக்கியம் இல்ல, சத்தம் பெருமா பக்கத்து வீட்டு கேக்குமா?
அண்ணே கிரைண்டருக்கு ஒரு நட்டு ஒன்று இருக்கு, அதை கலட்டி கிரைண்டருக்குள்ள போட்டுட்டு அடி, வேற லெவல் சத்தம் கொண்டு வரும்.
ஓ அப்போ ஓகே. ஆனா கிரைண்டர் மட்டும் காணாது எனக்கு. வேற வேற என்ன காசு இருக்கு, வேற வாங்க.
ஏய் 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 போதும் போதும்.
டேய் பூமர் சும்மாரே நீ சொல்லு.
மைக்ரோவேவ் அவன் இருக்கண்ணே.
அவனா? எவன் அவன்?
அண்ணே அவன் அண்ணே கேக்கெல்லாம் பேக் பண்ணுவாங்க.
அண்ணே அதெல்லாம் எனக்கு பாவிக்க தெரியானே.
அண்ணே மாவை குழைச்சனே கதவை திறந்துட்டு உள்ள போட்டுட்டு கதவை பூட்டிட்டு சுவிட்சை போடு, வெளியே வேலைக்கு கேக்கு வரும்.
ஆனா அது தெரியாத சனத்துக்கு வீட்டு இருக்குன்றது
மணக்கும் அண்ணே கேக்கு வெளியே வரைக்கும் மணம் சும்மா ஏரியா முழுக்க போகும் அண்ணே. அப்ப உண்ட வீட்டை தான் அவன் இருக்குன்னு தெரியும் எல்லாருக்கும்.
வருமா?
ஓமண்ணே
ஏய் ஏய் டேய் அவன் சும்மா வியாபாரத்துக்கு சொல்றான், அவன்ட வியாபாரத்திற்கு.
டேய் பூமர் சும்மா இருடா, நீ அதையும் போடனே. அதோட வந்து வீட்டை நாங்க கொண்டு சீன் போடுறோம் நினைச்சிடலாம்.
ரெண்டே பேக் பண்றேன்னா ஓகே ஓகே.
பேக் பண்ணு, எல்லாரும் பேக் பண்ணு. நீ போடா, நீ கொண்ட காசை வச்சு என்ன போ.
பண்டிகை காலம் வந்தாலே வியாபாரம் களை கட்டுதா.
அண்ணே இந்த டிஷர்ட்ல விலையே காண எனக்கு என்ன விலைன்னு சொல்லுங்க.
ம் கனடாவா லண்டனா?
கனடா அண்ணே.
கனடா என்ன சின்னவனது என்ன புள்ளிடா?
யா புள்ளியா?
இதுல புள்ளி அண்ணே JHO வருதுண்ணே.
JHO என்ன 6000 மணி புரியனே. தெரிஞ்சால போயிட்டா உனக்கு தெரிஞ்சால விட இந்த விலை தாரம் கொண்டு போனேன்.
அண்ணே எனக்கு உங்களுக்கு தெரியாதே, உங்களுக்கு மட்டும் இப்படி என்ன தெரியும்?
புலம்பெயர் உறவுகள்ண்டா எல்லாம் உறவுகள் தானேப்பா, கொண்டு போப்பா.
அது சரிதான். ஆனா இது 6000 ரூபாய், இது கூட என்ன
அண்ணே ஒரு ரூபா காசுல ஆரம்பிக்கலேன்னு முழு எங்களோட செலவு மட்டும் தானே சொல்லிருக்கேன். 6000 கொண்டு போனேன், நல்ல விலையில கொண்டு போனேன்.
இல்லைண்ணே. எனக்கு அந்த ஷர்ட் என்ன விலை சொல்லுங்க.
சின்னவன் என்ன புள்ளிடா அது உங்கிற ஷர்ட்டு?
மறுபடியும் புள்ளி.
அதானே அது வந்து SOO வருதுண்ணே.
SO.
அண்ணே ஒரு நிப்பாட்டுங்க வரேன்.
ம் அண்ணே அது நாங்கள் எங்களுக்குள்ள கதைக்கிறோம் அண்ணே, உனக்கு என்னதுக்கு அதை?
என்ன புள்ளி இது? அண்ணே உங்களுக்கு என்ன ஆயுதமா கடத்துறீங்க? இப்போ அடிக்கவா போலீஸுக்கு? ஆ என்ன புள்ளி இங்க கொண்டா? என்ன இது?
ஆனா இதான உண்மையான விலைகள் அண்ணே.
J2HOO 0. அண்ணே 2000 முடிஞ்சிருக்கண்ணே. இதே 6000 சொன்னீங்க எனக்கு.
அண்ணே நீ கனடா அண்ணப்படியே தான் உனக்கு 6000. நீ இப்ப உள்ளூர் ஆளா இருந்தா ஒரு விலை, அப்பாவே மூஞ்சி வச்சிருந்தா 10,000 ரூபாய்க்கு வித்திருப்பேன் தெரியுமா? பிரைவேட்ல வேலை செய்யற ஆளுன்னா 15,000 ரூபாய்க்கு வித்திருப்பேன். ஆளுக்கு ஒரு விலை அண்ணே.
அண்ணா இப்போ விளங்குதா இந்த பேரம் பேசுகிற கடலுக்கு ஆட்கள் வாராங்க இல்லையண்டு. ஃபிக்ஸட் ப்ரைஸ் உள்ள கடலுக்கு போனோம்டா பணக்காரன் ஏழை இந்த பிஸ்னஸ் மேன் எல்லாருக்கும் ஒரே விலை தான்.
ஆ ஆ ஆ நீங்க போங்க அண்ணே, ஏமாறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க வருவாங்க, நாங்கள் அவங்களுக்கு விற்கிறோம், போங்க அண்ணே.
அண்ணே ஒன்று மட்டும் சொல்கிறேன், இப்படியே செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கனகாலம் பிஸ்னஸ் செய்ய மாட்டீங்க.
ஆ ஆ அதில் நாங்கள் செய்வோம். தம்பி எடுத்து உள்ள மடிச்சு வை, வாராக்களுக்கு 8000 வெளியே போட்டு கூட நீ வை.
தம்பி, என்ன மாதிரி சேல்ஸ் எல்லாம் போகுது?
ம் சும்மா வர வேணாம் முதலாளி.
சும்மா பரவாயில்லையா?
ம்
மத்தியானம் என்ன சாப்பிட்ட நீ?
Chicken fried rice.
Chicken fried ரைஸா? காசு எங்கால?
நான் சிக்கன் எடுத்து கடை காசு தான்.
கடை காசா?
ம் கோழியோட முள்ளு பஸ் பல்லுக்கு போயிட்டு தான் தட்டி கொண்டு இருக்கு.
நான் ஒன்று எடுத்து விடட்டா?
எடுப்பீங்களா?
துப்பியாவா? அடிச்சு பல்லுக்கெல்லாம் தட்டி விட்டுருவேன். வந்ததுக்கு ஒரு பிஸ்னஸ் செய்யல, ஃப்ரைட் ரைஸா? நானே கஞ்சியை குடிச்சிட்டு வரேன் வீட்டை.
தெரிஞ்ச முதலாளி தொப்பி.
இப்போ கேட்டி வேர் இதான் கேள்வி. இப்பேடாப்பா சீசன் டைம், பண்டிகை காலம்.
ஆ
பண்டிகை காலத்துல நாங்க உழைக்கிறோம், உழைச்சி தள்ளி விட்டுறோம்.
அதுக்கு முதலாளி எங்களுக்கும் கிறிஸ்துமஸுக்கும் சம்மந்தம் இல்லையே.
தம்பி, காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற வேணும்டாப்பா. பொங்கல்னு சொன்னா பானையை தூக்கணும், சித்திரை புது வருஷம்னா வேட்டி மடிச்சு கட்டணும், தீபாவளின்னு சொன்னா பட்டாசு எடுத்து கொளுத்தணும், கிறிஸ்துமஸ்ன்னு சொல்லி சொன்னா சண்டா தொப்பி எடுத்து போடணும்.
ஆ ஆ ஆ
இதுதான்டாப்பா பிசினஸோட அடிப்படை.
நீங்க சொல்ற முதலாளி ஆட்டோ கண்ணாடி திருப்பினா ஆட்டோ ஸ்டார்ட் அடிக்கும் அந்த கதை மாதிரி இருக்கு.
பாத்தியா, உங்களுக்குடாப்பா இது விளங்குதே இல்லை. பிசினஸ்ல 3 மந்திர வார்த்தைகள் இருக்கு. அதுவும் குறிப்பா அந்த டிசம்பர் பனிக்காலத்துல பாவிக்க வேண்டிய 3 மந்திர வார்த்தைகள் என்ன சொல்லுவாப்பா?
என்னது?
Discount, offer, sales.
அதுக்கு முதலாளி டிஸ்கவுண்ட்ல கொடுக்கணும்னா விலை நல்லா குறைச்சு கொடுக்கணும். நீங்க ஏற்கனவே கடை நட்டத்துல போகுது, விலையை குறைச்சு கொடுத்துட்டு என்ன செய்ய போறீங்க? பூட்டிட்டு போயிட்டே போக போறீங்க.
பாத்தியா, இப்பதான்டா விளங்குது ஏன் உங்களால சேல்ஸ் ஒன்றும் செய்யலாம இருக்கிறீங்கன்னு சொல்லி. நான் உனக்கு ஒரு சின்ன டெமோ ஒன்று காட்டுறேனே. இப்போ ஒருத்தன் வருவான் பார். அந்த வாரம் ஃபர்ஸ்ட் இந்த போடு போடு இதை போடு இதை போடு. அண்ணா வாங்கண்ணே,
ஓமண்ணே, ஃப்ரிட்ஜ் பார்க்க வந்தேனே.
கிடக்கு ஃப்ரிட்ஜ்.
ஆ ஓ, இந்த என்ன ப்ரைஸ் போடுறீங்க?
ஓ இது வந்து என்ன ப்ரைஸ் போகுது?
60
60? இதானே என்ன மாதிரின்னு சொன்னால் நார்மல் காலங்களில் 1 லட்சம் இந்த ஃப்ரிட்ஜ் போகும். சரி,
1 லட்சம்.
60 60.
ஆனால் அண்ணே ஒன்றும் யோசிக்காங்க. இப்போ சீசன் டைம் தானே, டிஸ்கவுண்ட் போட்டுக்கிறோம்.
ஆ ஆ டிஸ்கவுண்ட்.
ஓ டிஸ்கவுண்ட் போட்டு வந்து உங்களுக்கு 80க்கு தரலாம்.
ஆ ஆ
இது வந்து மற்ற ஒரு காலங்களையும் கிடைக்காது, சீசன் டைம்ல மட்டும்தான் இது கிடைக்கும்.
ஆ
இப்போ இந்த டிசம்பர் தாண்டிட்டேன்டா முடிஞ்சு காலம். அதுக்கு பிறகு நீங்கள் 1 லட்சம் தான் வரும். இன்னும் கூட கூட தான் போகும். நீ வரும் வரும் காலத்துல இன்னும் கூடும். சரிதானே? இப்போ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம்.
ஆனா 80ம் தர்றதுக்கு அந்த அளவுக்கு இல்லை அண்ணே இப்போ.
நீங்க என்ன யோசிக்கிறீங்க? இருக்கிறத தந்துட்டு போங்க, மிச்சத்தை இன்ஸ்டால்மெண்ட்ல கொஞ்சம் கொஞ்சமா தாங்க.
ஆ சி அப்படி கொடுக்கலாம்,
ஓ என்ன இன்னொரு 10 கூட வரும். 80 90 கட்டுவீங்க, கட்டி முடியாது.
அவ்வளவுதானே. ஆ எப்படி பார்த்தாலும் ஒரு 10,000 லாபம் தானே.
எப்படி 10,000 ரூபா லாபம் தான். சரிதானே?
சரி
ஒன்றும் யோசிக்காங்க, இருக்கிற காசு தந்துட்டு மிச்சத்தை படிட்டு போங்க.
சரி சரி, ஆர்டரை போட்டு விடுங்க அதில்.
ரைட், வீட்டுக்கு வரும் போங்க.
ஓகே ஓகே.
என்ன முதலாளி 60,000 ஃப்ரிட்ஜை இப்படி விற்கிறீங்க?
இதானாப்பா இந்த காலத்துல ஆனாப்பா உழைக்கிறத உழைச்சு தள்ள வேணும். சரிதான்?
டிஸ்கவுண்ட்னு சொன்ன உடனே விலையை பற்றி யோசிக்காம ஒன்றும் யோசிக்காம பண்ணின்னு போறாங்களே.
அதானடாப்பா எங்கட ஆக்கள் இருக்கிறாங்கல்ல, சேல்ஸ்ன்னு சொன்னியன்னு சொன்னா சேர்த்த கூட சென்ட் அடிச்சு வித்தாலும் சேவ் பண்ண காசை கொண்டு வந்து கொட்டிட்டு வேணிட்டு போவாங்க. இதுதானாப்பா எங்கட மைண்ட் செட். ஏன் டிசம்பர் காலம் எங்களுக்கான பொற்காலம், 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 பொற்காலம்.
எங்களுக்கான பொற்காலம் பொற்காலம் பொற்காலம்.
அதாவது அப்பாவிகள் மண்ண அந்த பழைய டிஷர்ட்டில் தள்ளுவோம்னு ஒருத்தனையும் காணையிலே ஒருத்தன் வாரான் போலே. தம்பி சின்ன வேணும் சொல்லுங்க.
அண்ணே இது டிஷர்ட் பார்க்க வந்தேன்.
இந்தா டிஷர்ட்
இந்த மாதிரி இல்லைண்ணே, வேற அந்த புதுசா இப்போ வந்துருக்கு அது.
தம்பி. இப்போ இதுதான் தம்பி ஃபேஷன், இப்போ இதுதான் ஃபேஷன்.
அப்படியா?
ஓ
இந்த ப்ளூ கலர்ல வேற மாதிரி இருக்குமெல்லாம்.
ப்ளூ கலரில் என்ன உனக்கு சரி, உங்க முகவட்டுக்கு இது அது சரி வராது. சொன்ன கலர் தான் நல்லா இருக்கும். ஏன்னா தெரியும் மடிவா அந்த முகவட்டுக்கு இந்த கலருக்கு வந்து இந்த கலர் நல்லா இருக்கும், ப்ளூ நல்லா இருக்கா சொன்ன கலர் எடு.
இது பிடிக்கல எனக்கு.
தம்பி நாங்கள் அனுபவத்தெல்லாம் சொல்கிறோம். சரிதான், நாங்கள் இவ்வளோ காலமாக பிஸ்னஸ் செய்யறாங்க. இதை எடுத்தோன்னு போ, எடுத்தோன்னு போன்றோம், அப்புறம் திருப்பி அது இல்லை இதில் என்ன நினைக்கிறேன்.
இல்லைண்ணே இது வேணாம், நான் வேற கடைக்கு போறேன்.
வேறு கிடைக்கா?
ஆ
ஏய் இங்கே வா, எல்லாத்தையும் எடுத்து போட வச்சுட்டு அப்புறம் வேற கடைக்கு போண்டா.
எங்க எல்லாத்தையும் நான் எடுக்கவே இல்லை, இது ஒன்று தான் காட்டுனீங்க.
அப்படி தண்டிடா தம்பி, நேரத்தை மினக்கெடுத்துட்டு சும்மா அப்படியே போகல. சரிதானே? உனக்காக தான் இவ்வளோ காய்ச்சி நிற்கிறேன். அப்புறம் போற, அப்புறம் மரியாதை எடுத்துட்டு போ. முதல்
இது என்னண்ணே இது எவ்வளோ?
எடு முதல்.
இது எவ்வளோ அண்ணே?
இது 8000 எடு.
8000 எல்லாம் இல்லை அண்ணே காசு.
ஏ ஒரு பர்ஸ் எடு, ஷர்ட் அவர் எடு,
அண்ணே 5000 தான் இருக்கு.
எடு துறா பர்ச துறா.
ஆனா அந்த ப்ளூ கலர் தான் எனக்கு வேணும்.
ஏ சொன்னா கேளு, உனக்கு இதுதான் நல்லா இருக்குமன்றான். அப்புறம் ப்ளூ கலர் ஷர்ட்லாம் போகக்கூடாது. அந்த அளவுக்கு 8000 பொய்யா சொல்கிறேன்.
காசு
எடு காசு, எடு காசு, கொண்டா காசு கொண்டா.
அண்ணே என்ன மிரட்டி
குடி நடா, கொண்டு போ, டீச்சரை கொண்டு போ.
அண்ணே, என்ன மிரட்டி வாங்குறீங்க?
ஆக்களப்ப நல்ல ஒரு அப்பாவியா அளவெடுத்து செஞ்சு வந்துக்கிறானே. தம்பி இப்போ என்ன சாமான் நல்லா போகுது?
கிரைண்டர் தான் முதலாளி நல்லா போகுது.
இது நல்லா போகல
அயன் பாக்ஸ் போகுதே இல்லை முதலாளி.
ஏன்?
இப்போ அந்த கசங்கிற செட்டான ஃபேஷனா, அப்போ சனம் பண்ணும் அயன் பண்ணுது இல்லையே. நல்லா இருக்கிற செட்டையும் கசக்கிட்டு தான் போட்டுக்கணும் தெரியுது.
அப்படியா?
ம் ஆ
அப்படின்னு எப்படி செய்? கிரைண்டருக்கு ஒரு அயன் பாக்ஸ் ஃப்ரீயான்னு சொல்லி போடு.
என்ன முதலாளி ஃப்ரீயாக கொடுக்க போறீங்களா?
ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, நிவாரணமாக கொடுக்குறோம்.
அப்ப என்ன செய்ய போறீங்க?
தம்பி வடிவா கேளு.
ஆ 5000 3000
கிரைண்டர் என்ன விலை? அயன் பாக்ஸ் என்ன விலை? அப்போ கிரைண்டர் வந்து 9000 சொல்லி வெளியே போட்டு கொடு.
5 3 8 தானே முதலாளி.
அப்போ நான் யோசிக்கிறதுக்கு ஒரு 1000
அட்டா அட்டா அட்டா, சரி சரி, அப்போ சரி 9.
9. அப்போ வந்து நீ போட்டுட்டு கிரைண்டர் இருக்குல்ல, கிரைண்டர் பெட்டியை வை.
ஆ ஆ ஆ
கிரைண்டர் பெட்டியோட அப்படியே அணைச்சபடியே அயன் பாக்ஸை வச்சு ஒரு ரிப்பனை சுற்றி கட்டு.
ஆ ரைட் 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 ரைட்.
கட்டிட்டு இதுக்கு இது ஃப்ரீன்னு சொல்லி போட்டு வெளியே ரோட்டில் கொண்டே வழியை கொண்டே வை.
ஆ
சனமெல்லாம் விழுந்து அடிச்சு உருண்டு விரண்டு கடைக்குள்ள வரும்.
உண்மைதான்
விளங்கானு இந்த ஆஃபர்ன்ற வார்த்தையை கேட்டுடணும். அதுவும் இந்த இது வேணும்னா இது ஃப்ரீன்னு போட்டா வரும்.
ஓ என்ன
ஆனா எங்களுக்கு வந்து லாபம் வந்து இன்னும் கூட தான் போகுது.
கூட தான் வர்ற வளமையா மாறதை விட கூட தான் மாற போகுது முதலாளி.
சும்மா கிடந்து அழிஞ்சு ஒரு அயன் பாக்ஸை இப்படி பிடிச்சி தள்ளி விடலாம். அயன் பாக்ஸ் போனதான் போயிடும், இது போனதான் போயிடும், எக்ஸ்ட்ரா ஒரு 1000 ரூபா வந்தான் போயிடும்.
அதான் என்ன முதலாளி இப்படியா யோசிக்கிறீங்க?
இதாடாப்பா, இப்படித்தானப்பா யோசிக்க வேணும். பண்டிகை காலம் இல்லை, இது எங்களுடைய பொற்காலம், பொற்காலம், பொற்காலம்.
பொற்காலம் பொற்காலம் பொற்காலம்.
ஊரை விட்டு லண்டன் போய் படிப்பு கணக்க படிச்சாலும் மாடி வீடு கட்டினாலும் கேப்ப பாரு கேள்வி உண்டு. தம்பி எவடா, தம்பி எவடா?